நிப்பாட்ட இல்லை என்று சொன்னா நாங்கெல்லாம் குடும்பமாக சென்று இதுல இந்த கடல்ல விழுந்து சாகும், நாசமாக்குகின்ற வேலை. தூதுவரா பிரதி தூதுவரா இந்திய அதிகாரிகள் பலரையும் சந்தித்து எல்லோரும் இதை எடுத்துக்கிட்டோம். இன்று கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், இது ஒரு மிகவும் முக்கியமான கூட்டமாகும். ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் கடந்த காலங்களிலிருந்து கூறி வருகின்ற எங்களுடைய கொள்கை பிரகடனத்திற்கு ஏற்ப இந்த நாட்டை அபிவிருத்திக்குள்ளாக்க வேண்டும். அதே போன்று கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலையும் செய்ய வேண்டும் என்கின்ற கருத்து. அதில் நாங்கள் பிரதானமாக எடுத்த நடவடிக்கைகள் ஒன்று கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம், ரெண்டாவது வறுமை ஒழிப்பு வேலை திட்டம், மூன்றாவதாக டிஜிட்டலைசேஷன் என்கின்ற வேலை. அப்போ இந்த இந்த மூன்று வேலை திட்டமானது இந்த நாட்டினுடைய தலைவிதியை முற்று முழுதாக மாற்றி அமைக்கின்ற வேலை திட்டங்களாகும். அப்போ அந்த வேலை திட்டங்களை நாங்கள் கடந்த காலங்களில் முன்மொழிந்திருந்த போதிலும் கூட அவைகளை நடைமுறை சாத்தியப்படுத்துவதற்கான அன்றைய கால கடந்த மூன்று மாதங்களாக எங்களுக்கு முடியாது. அதற்கான காரணம் தான் என்னன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை, அதுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் இருக்கவில்லை அந்த நேரத்தில். இப்பொழுது வரவு செலவு திட்டம் முடிந்திருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் பெரும் தொகையான நிதி கிராமங்களை நோக்கி முன்வர இருக்கின்றது. அப்ப இம்முறை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய பிரதானமான முதலீட்டாளர் வேறு யாரும் இல்லை, அரசாங்கம் அரசாங்கம் ஆகும். அப்ப அந்த அரசாங்கத்தின் கீழ் மக்களுக்கான பெரிய முதலீடு ஒன்று செய்திருக்கின்றது. அப்ப அந்த முதலீட்டு தொகைகளை இவ்வருட இறுதிக்குள் இவைகளை செய்து முடிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருந்தது. அதன் அடிப்படையில் நாடு தழுவிய ரீதியாக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடாத்தி, ஏனென்றால் அடுத்து வருகின்ற இரண்டு மாதங்கள் என்பது தேர்தல் மாதம். அப்ப தேர்தல் காரணமாக இனிவரும் காலங்களில் எங்களுக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடத்த முடியாது, சட்டப்படி முடியாது, தேர்தல் சட்டப்படி. ஆகவே இன்று எங்களுக்கு தேவை இருந்தது கிளிநொச்சி மாவட்டத்திற்கான எங்களுடைய சகல விதமான செயற்பாட்டு வேலை திட்டங்களுக்குமான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கான கூட்டமே இன்றைக்கு இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் இருந்தது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற வீதி புனரமைக்கின்ற வேலைகளா, குணங்கள் குளங்கள் புனரமைக்கின்ற வேலைகளா, ஏனைய அபிவிருத்தி நடவடிக்கைகளா, அல்லது அஸ்வசும திட்டமா, அல்லது ஏனைய மானிய உதவிகளை பெற்றுக் கொடுப்பதா, அனைத்துக்குமான வேலைப்பாடுகளை முன்னெடுக்கின்ற முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மிகவும் நல்ல முறையில் நடைபெற்றது. நடைபெற்றது மாத்திரமல்ல, இதில் பல்வேறு குறைபாடுகளையும் நாங்கள் கண்டு கொண்டோம். விசேடமாக எங்களுக்கெல்லாம் பேசுபடு பொருளாக இருக்கின்ற விசேடமாக பார் பெர்மிட் வழங்கிய இது சம்பந்தமான பிரச்சனை பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, மக்களால் எதிர்க்கப்படுகின்ற இடங்களில் இன்னமும் பார் பார்கள் இயங்குகின்ற நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு தொடர்ச்சியான மக்களுடைய எதிர்ப்பையும் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கு. அதனால் அவ்விடத்திலிருந்து வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்யுங்கள் என்கின்ற கோரிக்கை மக்கள் மத்தியில் வந்திருக்கின்றது. அதுவும் கூட இன்றைக்கு கூடுதலாக ஆராயப்பட்டது. அது மாத்திரமல்ல, அதே போன்று மண் அகழ்வு சம்பந்தமான பிரச்சனை பேசப்பட்டது. மண் அகழ்வின் காரணமாக இன்றைக்கு நூற்றி ஐம்பதுக்கு அதிகமான வழக்குகள் விசேடமாக டிப்பர் வாகனங்களை கைது செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீசாரும் கூட கேட்டுக்கொண்டார்கள். அப்ப அந்த நிலைமைகளுக்கு ஏற்ப எதிர்வரும் காலங்கள் சட்டவிரோதமாக சட்டவிரோதமாக எங்களுடைய வளங்களை கொள்ளையடிக்கின்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் நூற்றி ஐம்பதுக்கு அதிகமான டிப்பர்கள், அந்த டிப்பர்களுக்கான இனிமேல் அனுமதி கொடுக்க கூடாது என இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கும். ஏனென்றால் அவர்கள் செய்வது சட்டவிரோதமான செயற்பாடு. அதனால் சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கு, ஏனென்றால் எங்களுடைய வளங்களை கொள்ளை அடிப்பது யார் என்று பார்க்கின்ற பொழுது வேறு யாருமில்லை, எங்களுடைய ஆட்கள். அதனால் இவர்களுக்கு தெரியவில்லை என்றால் அவர்களுக்கே புரிகின்ற பாஷையிலே இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த வகையில் நாங்கள் இதற்கான நடவடிக்கைகளை, அதே போன்று இவர்களுக்கான அனுமதி பத்திரங்களை தடை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், விசேடமாக கிளிநொச்சி மத்திய மகா வித்தியாலயத்தின் ஊடாக செல்லுகின்ற இராணுவ முகாம், இராணுவ முகாமுக்கு அப்பாலாக இருக்கின்ற விளையாட்டு திடல் எங்களுடையது, மாணவர்களுடையது. அப்ப அந்த விளையாட்டு திடலுக்கு செல்வதற்கோ அல்லது எங்களுடைய பாடசாலைகளுக்கு போதுமான வளங்களை பயன்படுத்திக் கொள்வதற்கோ முடியாத நிலைமை இருக்கின்றது. அந்த இதுவும் இன்றைக்கு பேசப்பட்டது. அதனால் நாங்கள் பார்க்கின்றோம், எதிர்வரும் காலங்களில் பாடசாலை மாணவர்களுக்கு அல்லது பாடசாலைகளுக்கு தேவையான காணியை விட்டு கொடுப்பதற்கு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு நாங்கள் உயர் பாதுகாப்பு உயர் அதிகாரிகளோடு பேசுவதற்கும் நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். அதற்கான தீர்மானமும் இன்று நிறைவேற்றப்பட்டது. அதே போன்று புதிய ஒரு நகரத்தை உருவாக்குவதற்கு, அதாவது இண்டஸ்ட்ரியல் சோனாக மாற்றுகின்ற அறிவியல் நகரத்தை மாற்றுகின்றதற்கு முன்மொழிவுகள் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பல குளங்களை புனரமைப்பதற்கு இன்றைக்கு எங்களுக்கு பெருந்தொகையான நிதி வந்திருக்கின்றது. உலக வங்கி, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து எங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைத்திருக்கின்றது. அந்த நிதி ஒதுக்கீடுகள் கிடைத்த போதிலும் கூட என்னமோ கடவுள் அனுமதி கொடுத்தாலும் கூட எங்கள் எங்களோட சாமியார்கள் அனுமதி கொடுக்காது போன்று இன்றைக்கு இந்த பிரச்சனைகள் இங்கு இருக்கின்ற வனவள திணைக்களம் அல்லது தொல்லியல் திணைக்களம் அல்லது மன்னக்கால் சம்பந்தமான திணைக்களங்களுக்கு இடையிலே போட்டியின் காரணமாக இவைகள் இழுபறியில் இருக்கின்றது. அதனால் அந்த இழுபறிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளுக்கான முன்மொழிவும் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற நிதி மூலங்கள் அனைத்தையும் இந்த வருடத்துள்ளுக்கே பயன்படுத்துகின்ற வேலை திட்டத்தை வேகப்படுத்துவதற்கு, துரிதப்படுத்துவதற்கு ஏதுவான பல்வேறு நடவடிக்கைகள் முன்மொழிக்கப்பட்டது, பேசப்பட்டது. பேசப்பட்டதற்கு இணங்க உரிய நிறுவனங்களுடைய அதிகாரிகள் கூட ஒரு இணக்கப்பாட்டுக்கும் வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இவைகளை கூடுதலான கவனத்தை செலுத்தி இந்த மாவட்டத்தை வேகமாக அபிவிருத்தி அடைகின்ற மாவட்டமாக கொண்டு செல்லுகின்ற வேலைகளுக்கு நான் நினைக்கின்றேன் வந்திருந்த அதிகாரிகள் அனைவருமே அதற்கு பூர்ணமான ஒத்துழைப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இன்று மிக நல்ல முறையில் சுமூகமாக இந்த கூட்டம் நிறைவு பெற்றது.
அண்மையில் வந்து இந்திய மீனவர்கள் அஹ், குறிப்பாக வவுனியாவில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் தீர்வாகவே அஹ், தமிழ் மக்களுக்கு, சாரி, தமிழ் அஹ், வடக்கில் வாழ்கின்ற மீனவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் எட்டிய போதும் எந்த ஒரு தீர்மானம் எடுக்கப்படவில்லை. இதை பற்றி உங்களோட கருத்து, மீன அ- அமைச்சர் உங்களோட கருத்து எவ்வாறு இருக்கிறது?
இந்த பிரச்சனை போட்டு இந்த பிரச்சனை போட மாட்டேன். மீனவர்களுடைய செயற்பாடு என்பது நமது கடலை நாசமாக்குகின்ற வேலை. இதை நான் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கும் சென்று சொன்னேன். நான் இந்திய கச்சத்தீவில் வச்சு இந்திய மீனவர்கள் செஞ்சு அங்கேயும் வச்சு சொன்னேன். பல ஊடகங்களுக்கும் சொல்லியிருக்கின்றேன். இந்திய அதிகாரிகள், இந்திய தூதுவரா பிரதி தூதுவரா இந்திய அதிகாரிகள் பலரையும் சந்தித்து எல்லோரும் இதை எடுத்து கூறினேன். விசேடமாக வல்வெட்டித்துறை போன்ற பருத்தித்துறை போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மீனவர்கள் எங்கிட்ட கேட்கிறான், சார் இந்த இந்த அநியாயத்தை நிப்பாட்டுங்கோ, நிப்பாட்ட இல்லை என்று சொன்னா நாங்கெல்லாம் குடும்பமாக சென்று இதுல இந்த கடல்ல விழுந்து சாகும், அதுக்கு பிறகாவது நாளைக்கு எங்களோட பிள்ளைகளுக்காவது நிப்பாட்டுவார்களான்ட்டு நாங்கள் நம்புறோம். அந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இன்றைக்கு எங்களுடைய மீனவர்கள்.
அப்ப இவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்ற போது இந்திய அதிகாரிகள் எங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க மனிதாபிமான அடிப்படையில் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் வருகின்றார்கள், எங்களுக்கு வழங்கு எங்களோட வள்ளங்களை உடைக்கின்றார்கள், வலைகளை அறுத்தெறிகின்றார்கள். வல்வெட்டித்துறை ஆக்கள் வலை வலை அள்ளி கொண்டு வராங்க சார். இருந்தா நம்ம மூன்று தடவை நாங்கள் எடுத்தோம், வலை அறுத்தெறிஞ்சு போட்டு போயிட்டாங்க. லட்சக்கணக்கான பெறுமதியான வலைகள். அப்ப இந்த எல்லாத்தையும் அழித்து போட்டு இங்க வந்து எங்களுடைய வளங்களை சூறையாடி கொண்டு போனதன் பிறகு போற வழியில சொல்லி கொண்டு போறாங்க, நாங்க தொப்புள் குடி உறவு. இதான் இதான் இந்தியாவோட எஜெண்டா. அப்ப இந்த அடிப்படையில நாங்க மிக தெளிவாக சொல்லுகின்ற ஒரு விடயம் இருக்குது, பேச்சுவார்த்தையின் ஊடாக இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுமாக நாங்கள் ரெண்டு கையை உயர்த்துறதுக்கு தயார்னு சொல்லி நான் கச்சத்தீவுல சொன்னேன். ஆனா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பல தடவைகள் பல வருடங்களாக இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இணக்கப்பாட்டுக்கு வருவோம். நேற்று அல்லது முதல் நாள் இங்கிருக்கின்ற மீனவர் சங்கங்களோடு அங்கிருக்கின்ற ஒரு சில மீனவர் சங்கங்கள் வந்து பேசியிருப்பதாக தெரியும். அப்ப இங்க இருக்கின்ற மற்ற ஏனைய மீனவர்கள் அமைப்புகள் சொல்லுகின்றார்கள், அந்த இந்திய மீனவர்களோடு பேசிய மீனவர் சங்கங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, சட்ட ரீதியான வலுவும் கிடையாது ஐயா, அதனால வேண்டி இதுகள் சம்பந்தமாக கவனத்தில் எடுக்கணும். அப்ப இன்றைக்கல்ல நாளைக்கு மீண்டும் அவர்கள் வருவதாக சொல்லியிருக்கின்றார்கள் என்னையும் சந்திப்பதற்கு. இந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக என்ன நடந்தது என்பதை சொல்வதற்கு வருவதாக கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இந்திய மீனவர்களும் எங்களை சந்திக்க வேண்டும் என கேட்டிருக்கின்றார்கள். அதற்கான கால அவகாசத்தை நாங்கள் இது நாள் வரைக்கும் கொடுக்கவில்லை, கொடுப்பதற்கான நேரம் இருக்கவில்லை. இருந்த போதிலும் கூட நாங்கள் இதுகள் இது எல்லாம் என்ன எது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட நாங்கள் இந்த பிரச்சனைகளை மிகவும் பாசிட்டிவாகவே நாங்கள் பார்ப்போம். இந்திய மீனவர்கள் வந்தது நல்லது, எங்களோடு உரையாடுவது நல்லது, பேச்சுவார்த்தை நடத்துவது நல்லது, அந்த பேச்சுவார்த்தையின் ஊடாக ஏதாவது ஒரு இணக்கப்பாடு வருமாக இருந்தால் அதுவும் நல்லது. ஆனால் அந்த நல்ல வேலைகள் நல்ல முறையில் நடக்குமாக இருந்தால் நாங்கள் இரண்டு கரங்களை உயர்த்தி இவைகளுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தயார் ஒன்று. ஆனால் ஒரு விடயம் இருக்கின்றது, இவ்வாறான பேச்சுவார்த்தைகளுக்கு கடல் தொழில் அமைச்சருக்கும் தெரியாது, அமைச்சருக்கும் தெரியாது, அமைச்சருடைய அதிகாரிகளுக்கும் தெரியாது, வெளிநாட்டு அமைச்சுக்கும் தெரியாது. இவ்வாறு தெரியாத ஒரு பேச்சுவார்த்தை எந்த வழியில் சாத்தியப்படும் என்கின்ற கேள்வி எங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கின்றது, மக்களுக்கு.
அதை அதை நாங்கள் கரிசனையில் எடுப்போம் என்பதை இந்த இடத்தில் குறிப்பிடாக.
குறிப்பாக வவுனியா மாவட்டத்தில் எந்த ஒரு கடலும் இல்லை, ஆனால் அந்த அந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக வவுனியாவில் எந்த ஒரு கடலும் இல்லை, மீனவர்களும் இல்லை, ஆனால் குறிப்பாக அந்த பேச்சுவார்த்தை வவுனியாவில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இடம்பெற்ற இடத்தில் இடம்பெறவில்லை.
நிச்சயமாக
இந்த இது வலுவில்லாத இது கடத்தொழிலாளர் சங்கம்ன்றது அந்த இது சந்திச்ச கடத்தொழிலாளர் சங்கம் இங்கே இலங்கை.
இல்லை, அது நான் சொல்றதுக்கு வர இல்லை. ஏன்னு கேட்டால் எனக்கு இன்னைக்கு காலையில் கூட எனக்கு பல தொழிற்சங்கங்கள் கூட்டுறவு சங்கங்கள்லாம் பேசினாங்க. சார் நாங்கள் தான் இதில் பெரிய சங்கம் அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. நான் சொன்னேன், அந்த சங்கம் இந்த சங்கம்ட்டு இனிமேல் பிரிஞ்சிருக்க வேண்டாப்பா, உண்மை எல்லாருமே சேர்ந்து உண்மையிலேயே இந்த நமது இந்த இந்திய படகுகளுடைய ஆதிக்கம் ஏன்னா ஆக்கிரமிப்புக்கு எதிராக செயல்படும் தான் நான் விசேடமாக நாங்கள் எல்லாத்துக்கும் இருக்கோம். நான் எந்த சங்கத்தையும் அதை அது கட்சி ரீதியாகவோ அல்லது தொழிற்சங்க ரீதியாகவோ அரசியல் ரீதியாக பார்க்கறதுனா கிடையாது. மீனவர்கள் எங்களுடைய இன்னைக்கு மீனவர்கள் பொறுப்பாக இருக்கிறவன் நான் அந்த அடிப்படையில் தான் நான் பார்க்குறேன், வேறு எதுவும் கிடையாது.